அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜய்க்கு ஒரு டெஸ்ட்டு வச்சு அதில் வந்து சில கேள்வியெல்லாம் கேட்டு அதுக்கு ஆன்சரை வாங்கி வச்சுருந்தாங்க நம்மளோட நளினியம்மா. இப்போ மல்லிக்கும் ரஞ்சிதாவுக்கும், அதாவது ராஜேஸ்வரிக்கும் போட்டி வச்சாங்க. அந்த போட்டியில் எல்லா கொஷினுக்கும் நல்லா புரிஞ்சு வச்சுருந்தது நம்மளுக்கு மல்லி தாங்க. எல்லா விஷயமும் எல்லாமே கரெக்டாக வந்து சொன்னது வந்து நம்மளோட மல்லி தாங்க. ஒரு கேள்வியில் கூட வந்து கரெக்டான ஆன்சரை சொல்லாத நம்மளோட ராஜேஸ்வரி மொக்க வாங்கிட்டாங்க. மல்லி சொன்னக்கூடிய ஒரு சில விஷயம் வந்து நம்மளோட விஜய்க்கு வந்து பழைய நினைவுகளை வெளியே கொண்டு வந்துடுச்சு. நம்மளோட ரேணுகா எப்படி நம்மளை புரிஞ்சு வச்சுருந்தாலோ அப்படி தான் நம்மளோட மல்லியும் புரிஞ்சு வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காதலை உள்ளக்குள்ளே வச்சுட்டு வெளியே சொல்ல முடியாத ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு நம்மளோட விஜய். சீக்கிரமாக வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.